இந்த அம்பானக்கி கிடைச்சும் கிடைச்சும் தாராளமாக கிடைச்சது எங்களுக்கு. நீங்க பார்த்துக்கிட்டு கை கட்டி நின்னீங்க. மரணிச்சவர்களுடைய ஜனாசா வரைக்கும் எரிச்சாங்க, அப்பவும் கை கட்டி பார்த்துக்கிட்டு இருந்தீங்க. ஒரு பதவியை விலகிறதுக்கு உங்களுக்கு மனசு வரல, அதை எதிர்த்து நிக்கிறதுக்கு மனசு வரல. பாலஸ்தீனம் சம்பந்தமாக நீங்க வந்து இன்னைக்கு குதிக்கிறீங்களே, பாலஸ்தீன மக்களுக்கு உரிமை வேண்டும். அலி சப்ரி இப்ப பாலஸ்தீனத்துக்கு சுதந்திரத்தை எடுத்து கொடுத்துட்டு தான் முடிப்பாரு. அந்த அளவுக்கு மேடை முழுக்க கத்துறாரு. ஆனா உங்களுக்கு மறந்துருச்சு போல, கடந்த வருஷம் இஸ்ரேலுடைய சுதந்திர தினத்துக்கு கலந்து கொண்டு ஒரே முஸ்லீம் அமைச்சர் நீங்க தானுங்கிறது. இலங்கை வரலாற்றில் இஸ்ரேலுடைய சுதந்திர தினத்துக்கு எந்த முஸ்லீம் தலைவர்களும் பங்கெடுத்தது கிடையாது. முஸ்லீம்களை சகராத்துடைய நிலைமையிலையும் நம்பக்கூடாது என்று பேசிக்கொள்கிறார்கள். மரண தருவாயில கூட முஸ்லீம்களை நம்பக்கூடாதுன்னு சொல்றாங்களாம். இது எதுக்காக அவர் சொல்றாருன்னா, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம்முடைய நாட்டிலே தற்போது ஜனாதிபதி தேர்தல் அறிவிக்கப்பட்டு அதனுடைய பிரச்சார களங்கள் சூடு பிடிக்கப்பட்டு ஒவ்வொரு சாராரும் தங்களுடைய பிரச்சாரங்களை முடுக்கி விட்டிருக்கிறார்கள். இந்த பிரச்சார களங்களில் பேசப்படக்கூடிய செய்திகள் அவரவர் அவரவருடைய வாக்கு வங்கியை அதிகரித்துக் கொள்வதற்காக நடந்த தகவல்கள் அல்லது அவர்களோடு சம்பந்தப்பட்ட தகவல்களை சொல்லி பிரச்சாரம் செய்யலாம், அதனூடாக வாக்குகளை அதிகரித்துக் கொள்வார்கள் என்று சொன்னால் அது அவரவருடைய திறமை, அவரவருடைய தேவை என்று நாம் கடந்து விட்டு சென்று விடலாம். ஆனா இப்ப நடக்கிற இந்த காரியங்களை நம்ம பார்த்தோம் என்று சொன்னா, ஒவ்வொருவரும் சகட்டு மேனிக்கு தங்களுடைய தேர்தல் மேடைகளில் ஒவ்வொரு சாராரை இலக்கு வைத்து செயல்படக்கூடிய காட்சிகளை நம்ம காண முடியும். அந்த அடிப்படையில தான் கடந்த இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்பதாக பொத்துவில் பகுதிகளில் நடைபெற்ற ஒரு நிகழ்ச்சி, அதிலே இலங்கையினுடைய வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி அவர்கள் தேர்தல் பிரச்சார மேடையில பங்கெடுத்திருந்தார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களுடைய தேர்தல் பிரச்சார மேடையாக அது அமைந்திருந்தது. அந்த மேடையில பல பேரும் பலதும் பேசினாங்க. அது அவர்களுடைய தேர்தல் பிரச்சாரம், அது இரண்டாவது பட்சம். நம்ம இந்த இடத்துல அலி சப்ரி பேச்சு பேசிய பேச்சுக்கள் சம்பந்தமாக சில தெளிவுகளையும் சில விளக்கங்களையும் பார்க்க வேண்டி இருக்கிறது. ஏன்னு சொன்னா, அலி சப்ரி யாரு என்று பார்த்தீங்கன்னா, அவர் அரசியலுக்கு வர முன்னாடி ஒரு ஜனரஞ்சகமான மக்களால் மதிக்கப்படக்கூடிய ஒரு சிறந்த சட்டத்தரணியாக இருந்தவர், ஜனாதிபதி சட்டத்தரணியாக செயல்பட்டவர். ஆனா அரசியலுக்கு அவர் எப்ப வர்றாருன்னா, கோட்டாபே ராஜபக்ஷவனுடைய பின்னணியில கோட்டாவினுடைய வழக்கறிஞராக இருக்கிறாரு. பிறகு அப்படியே கோட்டாவோட சேர்ந்து அவரும் அரசியலுக்குள்ள வர்றாரு. கடந்த தேர்தல் ஜனாதிபதி தேர்தலில் கோட்டாபே ராஜபக்ஷ வெற்றி பெற்றதற்கு பிறகு நடந்த பாராளுமன்ற தேர்தலின் போது அவருக்கு தேசிய பட்டியல் ஆசனம் ஒதுக்கப்பட்டது. பாராளுமன்றத்துக்கு அவர் வந்தது எப்படின்னா, தேசிய பட்டியல் ஊடாகத்தான் வந்தார். நீதி அமைச்சராக பொறுப்பெடுத்தார். பிற்பட்ட நாட்களில் வெளிவிவகார அமைச்சராக அவர் பொறுப்பேற்றார். ரணில் விக்ரமசிங்க ஆட்சிக்கு ஆட்சியை பொறுப்பெடுத்ததற்கு பிறகு இப்படி பலவிதமான ரோலுகளை அவர் அரசாங்கத்துக்குள்ள செஞ்சார். அது அவருடைய கேரியர், அது நமக்கு தேவையில்லை. ஆனால் பொத்துவில்ல நடந்த மீட்டிங்ல அவர் பேசிய சில செய்திகள் தான் ரொம்ப முக்கியமான செய்திகள். ஏன்னா அதுல அவர் பேசிய முதலாவது ஒரு அம்சம் என்னன்னு சொன்னா, இந்த முஸ்லீம்களை பற்றி பேசுகிற நேரத்தில் மாற்று மத சகோதரர்களுக்கு மத்தியில எப்படியான எண்ணப்பாடு இருக்கிறது என்ற ஒரு செய்தியை அவர் சொன்னார். முதல்ல அவர் என்ன சொல்றாருங்கிறத நீங்க பாருங்க.
ஒரு இன்னொரு எம்பி ஒன்று இருக்கிறாரு கல்முனை பக்கத்துல, அவரை பத்தி சொல்லுறாங்க முஸ்லிம் மினிசும் அவன் நான் தமிழால சொல்றேன், சக்கராத்து ஹால்ல கூட முஸ்லீம்களை நம்ப கூடாது என்று சொல்லி நாலு பேர் பேசிக் கொண்டிருக்கிறாங்க. ஏன்னா அது இருக்கிற எல்லாத்தையுமே எடுத்துக்கொண்டு காமன்டைம் சூம்பி எடுத்துக்கொண்டு அடுத்த சல்லியம் எடுத்துக்கொண்டு
அந்த வீடியோவை நீங்க பார்த்திருப்பீங்க. அதுல அவர் என்ன சொல்றாருன்னா, முஸ்லிம்களை சகராத்துடைய நிலைமையிலையும் நம்பக்கூடாது என்று பேசிக்கொள்கிறார்கள், மரண தருவாயில கூட முஸ்லிம்களை நம்பக்கூடாதுன்னு சொல்றாங்களாம். இது எதுக்காக அவர் சொல்றாருன்னா, முஸ்லிம் காங்கிரசினுடைய திகாமடுல்லை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ஹரீஸ் கடைசி நேரத்தில் சஜித்தோட போய் சேர்ந்துட்டார். ஹரீஸ் வந்து இந்த பக்கம் வருவார், ரணில் பக்கம் வருவாருன்னு எதிர்பார்த்தாங்க. அவர் கடைசி நேரத்தில் நமக்கு ரணில் பக்கம் போனோம்னா பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல ஆப்படிச்சு விட்டுருவாங்க, அதனால நம்ம சஜித் பக்கம் போயிருவோம்னு சொல்லி அவர் போயிட்டாரு. ஆனா நமக்கெல்லாம் தெரியும் இந்த ஹரிஸ் யாருன்றது நமக்கு புதுசாக சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நான் ஜனாசா எரிக்கும் போது வெட்கமில்லாமல் ஜனாசா எரித்த கோட்டாபே ராஜபக்சக்கு இருபதுக்கு கைதூக்கியவர்கள் உள்ள மிக முக்கியமானவர் ஹரிஸும் ஃபைசல் காசிமும் முஸ்லிம் காங்கிரசினுடைய தௌஃபீக்கும். அவர் கட்சி மாறியதை பற்றி பேசும்போது தான் என்ன சொன்னாருன்னா, முஸ்லிம்களை சக்கராத்துடைய ஆள்ல கூட நம்ப மாட்டாங்க, அப்படி பேசிக்கிறாங்க, இதெல்லாம் மனுஷ தன்மையான ரொம்ப கோவப்பட்டு பேசுறாரு. எனக்குள்ள கேள்வி என்னன்னா, ஹரிஸ் அவங்களுக்கு இந்த செய்திகளை சொல்ற அலி சப்ரி அவங்க தான் எந்த இடத்துல இருக்கிறனுங்கிறத யோசிச்சாராங்கிறது தான் எனக்கு முக்கியமான கேள்வி. இந்த வானத்தை பார்த்து எச்சில் துப்பக்கூடாதுன்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி இவர் என்ன சொல்றாருன்னா, அங்க இருந்த ஹரிஸ் இந்த பக்கம் மாறிட்டாருங்கிறதுனால முஸ்லிம்களை நம்ப கூடாதுன்னு சொல்றாங்களா. நீங்க எங்க இருக்கிறீங்க? முதல்ல நீங்க எங்க இருந்தீங்க? பாராளுமன்றத்துக்கு உங்களை கொண்டு வந்தது, அரசியலுக்கு உங்களை கொண்டு வந்தது கோட்டாபே ராஜபக்ஷ. ராஜபக்ஷ குடும்பத்துக்கே முழுக்க முழுக்க ஜால்ரா அடிச்சு தான் நீங்க வந்தீங்க. வந்து அமைச்சு பொறுப்பு அது இதுன்றெல்லாம் இருந்தீங்க. இப்ப ராஜபக்ஷ ஃபேமிலி தனியாக உங்களை கொண்டு வந்த அதே பொகட்டுவ கட்சி தனியாக நாமல் ராஜபக்சே வேட்பாளராக ஆக்கி இருக்குது. நீங்க பெரிய சக்கராத்து ஆளை முஸ்லீம்களை நம்ப கூடாது, அவ்வளவு நம்பிக்கை மோசடி செய்கிறவர்கள் முஸ்லீம்கள், நான் எப்படி தெரியுமான்னு நீங்க பெரிய இந்த அளவுக்கு பேசுற ஒரு ஆளாக இருந்தா நீங்க எந்த கந்த ஊரில் இருந்திருக்கணும்? நீங்க இருந்திருக்கணும் நாமல் ராஜபக்சேயோட, நீங்க இருந்திருக்கணும் மஹிந்த ராஜபக்சேயோட, நீங்க இருந்திருக்கணும் பொகட்டுவையோட. நீங்களே ரணிலோட வந்து உட்கார்ந்துக்கிட்டு, அப்ப ரணிலோட வந்த உங்களுக்கு ராஜபக்ச ஃபேமிலி இப்ப என்ன சொல்லுவாங்க? சக்கராத்துடைய நிலைமையிலையும் அலி சப்ரியை நம்ப கூடாதுன்னு சொல்லுவாங்களா இல்லையா? இவர் என்னன்னா அவருக்கு கதை சொல்றதா நினைச்சுக்கிட்டு தனக்கு தானே கதை சொல்லி கொண்டிருக்கிறார். இதை நீங்க உங்களுக்கு கதை சொல்லுங்க, ஹரிசுக்கு சொல்லுங்க, அது ரெண்டாவது. முஸ்லீம் சமூகத்தை ஏன் இதுக்குள்ள இழுக்கிறீங்க? ஏன்னா அவர் ஸ்ரீலங்கனா, நாங்க மட்டும் பொஸ்னியாவுல இருந்தா வந்திருக்கிறோம். மேடையில எல்லாரும் நான் ஸ்ரீலங்கனாக இருக்க வேண்டும், நாங்களும் ஸ்ரீலங்கன் தான், நாங்களும் மால்டீவ்ஸ்காரன் கிடையாது, அதை நீங்க புரிஞ்சுக்கிறீங்க. ஆனா என்ன வந்து பேசுறாருன்னு சொன்னா, சக்கராத்துல ஆளை நம்ப வைக்க நம்ப மாட்டாங்க. ஏன்னா உங்களை அவங்களுக்கு வருவேன்னு எதிர்பார்த்தாங்க, வரல. முதல்ல இதை ஹரிசுக்கு சொல்ல முன்னாடி நீங்க உங்களை கொண்டு வந்த அந்த ஃபேமிலிக்கு நம்பிக்கையா இருக்கிறீங்களாங்கிறத கவனிச்சுக்கிறீங்க. ரெண்டாவது விஷயம் என்னன்னா, இவரை பற்றி நமக்கெல்லாம் தெரியும், அம்மானைக்கு கிடைச்சும் என்று பேசினவர் தான் இவர். நினைவு இருக்குதா?
அவர் ஒழிஞ்சு முஸ்லிம் மனுஷர்களுக்கு நாங்க என்ன வந்து செல்றேன்னு சொன்னால் இந்த வெற்றியில நாங்களும் ஒரு பங்காளி ஆயிடும். அப்படி அப்படி இல்லாட்டி என்ன நடக்கும்?
உங்களோட பொட்டி சரியா சரி, அப்படி இல்லாட்டி என்ன நடக்கும்? அம்பானைக்கு கிடைக்கும். உண்மையான செய்தி, உண்மையான செய்தி. அதை தொட்டி அதை நாங்க அறிஞ்சு கொள்ளணும்.
கோட்டாபே ராஜபக்சேக்கு நீங்க எல்லாம் ஓட்டு போடலாட்டி உங்களுக்கெல்லாம் அம்பானைக்கு கிடைச்சும் என்று எல்லா மேடையிலையும் பேசினாரு. இந்த அம்பானைக்கு கிடைச்சும் கிடைச்சும் என்றீங்களே, தாராளமாக கிடைச்சது எங்களுக்கு. நீங்க பார்த்துக்கிட்டு கை கட்டி நின்னீங்க. மரணிச்சவர்களுடைய ஜனாசா வரைக்கும் எரிச்சாங்க, அப்பவும் கை கட்டி பார்த்துக்கிட்டு இருந்தீங்க. ஒரு பதவியை விலகிறதுக்கு உங்களுக்கு மனசு வரல, அதை எதிர்த்து நிக்கிறதுக்கு மனசு வரல. இப்ப எல்லாருமா சேர்ந்து ஓட்டமாவடின்னு ஒரு படத்தை கொண்டு வந்து தங்களை தாங்களே ஹீரோவாக காட்டி கொடுறதுக்கு மட்டும் ட்ரை பண்றீங்க. ஆனா அம்மானைக்கு கிடைச்சும் சொன்னீங்களே, அதை நாங்க மறக்கவே மாட்டோம். இப்ப ரணில எப்படியாவது ஜனா மீண்டும் ஜனாதிபதியா கொண்டு வந்துக்கிறணுங்கிறதுக்காக எல்லா மேடை மேடையா போய் திருப்பி ஜால்ரா அடிக்க ஆரம்பிச்சிருக்கிறீங்க. கவலையான விஷயம் என்னன்னா, நீங்கள் சட்டத்தரணியாக இருக்கும் போது ரொம்ப கௌரவமானவராக இருந்தீர்கள். இப்ப அரசியல்வாதியாக மாறி இவ்வளவு கீழ்த்தரமாக பேசுவீங்கன்னு நாங்க எதிர்பார்க்கலாம். அதுலயும் குறிப்பாக அந்த பொத்துவில் மேடையில ரிஷாட் பதியுதீனுடைய அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் பலஸ்தீன் சம்பந்தமாக ஒரு தீர்மானம் எடுத்து நாங்க சஜித்திட்ட கொடுத்திருக்கிறோம்னு சொல்றாங்க. அந்த தீர்மானம் சரியா பிழையா என்பதை தனியாக நம்ம அலச வேண்டி இருக்கிறது. ஆனா அதை பத்தி பேசும்போது என்ன சொல்றாருன்னா, அடே மோட்டு சாம்புராணி அப்படின்னு பேசுறாரு. இந்த வீடியோ கொஞ்சம் பாருங்களேன்.
ரிஷாத் பதுதீனோட பார்ட்டி ஒரு அக்ரிமெண்ட் சைன் பண்ணிக்கிறாங்களாம். டிவி ஒருத்தர் சொல்றாரு, முதலாவது கண்டிஷன் என்னன்னு சொன்னா, பலஸ்தீன நாடாக ஏத்துக்கொள்றதுக்கு இலங்கை அரசாங்கத்துக்கு அவங்க பல பண்றாங்களா. ஏய் மோட்டு சாம்பராணி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுல மொயினாத்தில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுல நாங்க இலங்கை இலங்கையில பலஸ்தீன் ஒரு நாடாக ஏத்துக்கொண்டு உள்ளது.
நான் கேட்கிற கேள்வி என்னன்னா, நீங்க எல்லாம் அந்த கோட் சூட்டை போட்டுக்கிட்டு நாங்கெல்லாம் எப்படி தெரியுமா, நாங்கெல்லாம் இன்டர்நேஷனலி ரொம்ப டீசென்டான ஆட்கள். உங்களோட டீசென்ட் இதுதானா? ஒரு அவர் ஒரு கட்சி தலைவர், மோட்டு சாம்புராணி என்ற அளவுக்கு மக்களுக்கு மத்தியில நீங்க போய் பேசுறீங்க. நீங்க வந்து பெரிய அறிவாளி, உங்களை தவிர வேற படிச்சவன் எவனும் கிடையாது இந்த சமூகத்தில் நினைச்சுக்கிட்டு தான் இந்த பேச்சை பேசுறீங்கிறது எங்களுக்கு நல்லா தெரியுது. ஆனா அவர் சொன்னது மோட்டு சாம்பிராணித்தனமா இல்லையாங்கிறத நான் தனியாக ஒரு வீடியோ போடுவேன், அப்ப தெரியும் யார் மோட்டு சாம்பிராணிங்கிறது. பாலஸ்தீனம் சம்பந்தமாக நீங்க வந்து இன்னைக்கு குதிக்கிறீங்களே, பாலஸ்தீன மக்களுக்கு உரிமை வேண்டும், அலி சப்ரி இப்ப பாலஸ்தீனத்துக்கு சுதந்திரத்தை எடுத்து கொடுத்துட்டு தான் முடிப்பாரு. அந்த அளவுக்கு மேடை முழுக்க கத்துறாரு. ஆனா உங்களுக்கு மறந்துருச்சு போல, கடந்த வருஷம் இஸ்ரேலுடைய சுதந்திர தினத்துக்கு கலந்து கொண்டு ஒரே முஸ்லீம் அமைச்சர் நீங்க தானுங்கிறது. இலங்கை வரலாற்றில் இஸ்ரேலுடைய சுதந்திர தினத்துக்கு எந்த முஸ்லீம் தலைவர்களும் பங்கெடுத்தது கிடையாது. நான் என்னுடைய நினைவு பிரகாரம் பிழையாக இருந்தால் யாராவது சுட்டி காட்டுங்க. நான் அறிஞ்ச வகையில் ரவுஃப் ஹக்கீம் ஜஸ்டிஸ் மினிஸ்டராக இருந்திருக்கிறாரு, ரவுஃப் ஹக்கீம் பல பல மினிஸ்ட்ரிகளில் இருந்திருக்கிறாரு, ரிஷாட் பதியுத்தீன் பல மினிஸ்ட்ரிகளில் இருந்திருக்கிறாரு, இந்த ஹரிஸ் அவங்க பல மினிஸ்ட்ரிகளில் இருந்திருக்கிறாங்க, முன்னாள் அமைச்சர் ஃபௌசி பல மினிஸ்ட்ரிகளில் இருந்திருக்கிறாரு. இப்படி இலங்கை வரலாற்றில் கடந்த காலத்தில் இருந்து நமக்கு தெரியாத தலைவர்கள் இருந்து எத்தனையோ அரசியல்வாதிகள் பல மினிஸ்ட்ரிகள் இருந்திருக்கிறாங்க. எந்த ஒரு இஸ்லாமிய முஸ்லிம் அரசியல்வாதியும் இஸ்ரேலுடைய சுதந்திர தினத்தில் பங்கெடுத்தது கிடையாது. ஆனா இஸ்ரேலுடைய சுதந்திர தினத்தில் கலந்துகிட்ட ஒரே ஆள் நீங்க தான். நீங்க வந்து பாலஸ்தீனத்துக்கு சுதந்திரம் அதை பத்தி பேசுறவன்லாம் மோட்டு சாம்பிராணி, நீங்க தான் பாலஸ்தீனத்துக்கு என்னமோ தீர்மானத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல கொண்டு வந்த மாதிரி, அப்படி பார்த்தா ஒப்பீட்டளவில் பார்த்தா அதை கொண்டு வந்ததும் சஜித் பிரேமதாசர வாப்பா ரணசிங்க பிரேமதாஸ் அவர் தான் கொண்டு வந்தாரு. நீங்க மார்பு தட்டி பேசுற அளவுக்கு அங்க ஒண்ணும் கிடையாது. அப்படி பேசுறீங்களே, மோட்டு சாம்பிராணிங்கிறாரு, அதுங்கிறாரு, இதுங்கிறாரு, இதெல்லாம் வந்து ஒரு அரசியல் கள மேடைகளில் நீங்கள் பேசுகிற பேச்சா இது? இதெல்லாம் நாகரிகமாக தெரிகிறதா? இதை பார்க்கிற மாற்று சமூகத்தவர்கள் நம்மை எப்படி பார்ப்பார்கள் என்பதெல்லாம் உங்களுக்கு தெரியவில்லையா? எனவே இந்த அம்பானைக்கு கிடைச்சும், அம்பானைக்கு நாங்க சாப்பிட்டோம். அதே மாதிரி இப்ப சொல்லியிருக்கிறீங்க முஸ்லீம்களை சக்கராத்துடைய நேரத்தில் நம்பக்கூடாது. இந்த மாதிரி வார்த்தைகளை தயவு செய்து அலி சப்ரி அவர்கள் தவிர்க்க வேண்டும். இது நூறு சதவீதம் கண்டிக்கப்பட வேண்டிய வார்த்தைகள். உங்களை மாதிரி இந்த நாக்க புரட்டி புரட்டி பேசுறது, மைக்குக்கு முன்னாடி நின்று முடிய மூளை ஆஃப் ஆகி பேசுறது, அரசியல் என்று வந்துட்டாலே எந்த பொய்யையாவது சொல்லி வாக்குகளை எடுத்துக்கொள்வோம்னு திரிகிற அந்த வட்டத்தில் நான் எல்லா சில அரசியல்வாதிகள் டீசென்டாக இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க. நூறு சதவீதம் எல்லோரையும் நான் இதில் சேர்க்கவில்லை. அலி சப்ரி மாதிரி இதுவரைக்கும் டீசன்சியை பேசிக்கொண்டு இப்ப வந்து வாக்குகளை எடுத்துக்கொள்ளணுங்கிறதுக்காக இப்படி பேசுறீல்ல, அவ்வளவு கீழ்த்தரமா பேசுறீல்ல, உங்க பேச்சுக்களை சாதாரண பாடசாலை மாணவர்களும் பார்க்கிறார்கள். நீங்க ஒரு ஃபாரின் மினிஸ்டர், உங்களுடைய பேச்சுக்களை பல்கலைக்கழக மாணவர்கள் பார்க்கிறார்கள், வெளிநாடு பார்க்கிறது. இப்படியெல்லாம் பார்க்கும்போது உங்களை எப்படி நினைப்பாங்க? எனவே இந்த சமூகத்திற்கு நீங்க செஞ்சதெல்லாம் போதும் வாப்பா, இதுக்கு மேலேயும் இந்த மாதிரி பேச்சுக்களை பேசி இந்த சமூகத்தை மாற்று சமூகத்திட்ட கொண்டு போய் இன்னும் கேவலப்படுத்தாதீங்க என்பதுதான் இந்த வீடியோவை நம்ம போடுறதனுடைய நோக்கம். எனவே அலி சப்ரி அவர்கள் இதற்கு பிறகு தன்னுடைய மேடைகளில் டீசென்டாக டிசிப்ளினாக பேசுவார் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம். பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கிறது என்பதை. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.